அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேளையிலும் விசுவாசத்தை குறித்து உங்களோடு பேசும்படி விரும்புகிறேன். அல்லேலூயா. விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவனாக்கு எல்லாமே கூடும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்திரீயை பார்த்து லூக்கா 8ஆம் அதிகாரம் 48வது வசனத்திலே சொன்னா, திடன்கொள், உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போ. அன்பு தேவ ஜனமே, இந்த இடத்துல நீங்கள் அநேக விண்ணப்பங்களை அறிக்கையிட்டிருக்கிறீர்கள். உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, பாவி காலங்களுக்காக, மேற்பட்ட காரியங்களுக்காக அநேக விண்ணப்பங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்தீங்க. அந்த சொன்ன காரியங்களை குறித்து நீங்கள் நம்புகிறீர்களா? ஆண்டவர் அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி விசுவாசிக்கிறீர்களா? விசுவாசித்துத்தான் ஆக வேண்டும். நான் ஆண்டவருடைய சமூகத்தில் என்னுடைய ஜெபத்தை வைத்து விட்டேன், என்னுடைய விண்ணப்பத்தை வைத்து விட்டேன், கர்த்தர் எனக்கு நல்ல மறு உத்தரவை தருவார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவங்களுக்கு மாத்திரம்தான் எல்லாம் கூடும். விசுவாசம் இல்லாமல் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கவே முடியாது. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா அந்த காரியம் அப்படியே உங்க வாழ்க்கையில நடக்கும். அல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீயை பார்த்து சொன்னார், மகளே நீ என்ன செய்யா, திடன்கொள், நீ திடன்கொள், நீ தைரியமாயிரு, பயப்படாதே, தைரியமாயிரு, நீ நம்பினபடி உனக்கு ஆக கடவது. நீ எதை விசுவாசித்தியோ, எதை நம்பினியோ, எதை ஆண்டவர் எனக்கு செய்வார் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்துல கொடுத்துட்டியோ, ஒப்பு கொடுத்தியோ, எதிர்பார்த்திருக்கிறியோ, அது உனக்கு அப்படியே ஆகும். உன்னுடைய விஷயமா இருக்கலாம், உன் பிள்ளையுடைய விஷயமா இருக்கலாம், உன்னுடைய புருஷனுடைய விஷயமா இருக்கலாம், உன்னுடைய மனைவியுடைய விஷயமா இருக்கலாம், இல்ல மருமக்களுடைய விஷயங்களா இருக்கலாம், இல்லை பேர குழந்தைகளுடைய விஷயங்களா இருக்கலாம், இல்லை உன்னுடைய வேலை செய்கிற இடத்தில் உள்ள காரியங்களா இருக்கலாம், எதிர்கால காரியங்களாய் இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவரே இந்த வியாதிக்காய் ஸ்கேன் எடுக்க போகிறார், மருத்துவரை பார்க்க போகிறார், அதற்கு முன்பதாய் ஆண்டவரே உங்க கரத்துல ஒப்பு கொடுத்தேன் என்று சொல்லிவிட்டு விசுவாசத்தோடு புறப்படுகிறாயே, நீ விசுவாசித்தபடி உனக்கு ஆக கடவது, நீ கேட்டுக்கொண்டபடி உனக்கு ஆக கடவது. நீ பயப்படாத, சந்தேகப்படாத. உன்னுடைய விசுவாசம் ஒருபோதும் வெட்கத்தை கொண்டு வருவதில்லை. உன்னுடைய விசுவாசம் ஒருபோதும் தோல்வியை கொண்டு வருவதில்லை. உன்னுடைய விசுவாசம் வெற்றியை கொண்டு வரும். உன்னுடைய விசுவாசம் ஜெயத்தை கொண்டு வரும். உன்னுடைய விசுவாசம் அற்புதத்தை கொண்டு வரும். உன்னுடைய விசுவாசம் நல்ல செய்தியை உனக்கு கொண்டு வரும். நெகேமியா பார்க்கப்படும் போது அங்கே ரூத் நகோமி ரூத்தை பார்த்து சொல்றான், நீ என்ன செய், அந்த களத்துல போய் வேற எங்கேயும் போகாத சொல்றபடி கேட்டவள் நம்பிக்கையோட போனான். வாழ்விழந்தவள், மாமியாரோடு நம்பிக்கையோடு வந்தவள். உன் தெய்வம் தான் என் தெய்வம், நீ போகிற இடத்துக்கு தான் நானும் வருவேன், நீ சாகுற இடத்துல நானும் சாகுவேன், உன்னை அல்லாம நான் பிரிய மாட்டேன், உன்னை அல்லாம நான் விட்டு விலக மாட்டேன் என்று சொல்லி மாமியாரோடு நம்பிக்கையோடு ஒரு விசுவாச ஜீவிதம் செய்து வந்தவள் ரூத். அவள் மாமியார் எதை சொன்னாலோ அதற்கு ஒபை பண்ணா, கீழ்ப்படிந்தா. அந்த வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்ததினாலே அந்த மாமியாருக்கு அந்த மருமகள் மேல அதிக அன்பு வந்தது. இரண்டு மருமகள் இருந்தார்கள் அல்லவா? ஒருத்தி முத்தமிட்டு கடந்து சென்று விட்டாள், ஒருத்தி கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் கூட இருப்பேன் என்று சொல்லி கூட நின்று கொண்டாள். அல்லேலூயா. நீங்கள் யார்? முத்தமிட்டு செல்கிறவர்களா? இல்லை ஆண்டவருடைய பாதத்தை பற்றி நிற்கிறவர்களா? ஆண்டவருடைய பாதத்தை பற்றி நில்லுங்கள். உடைக்கப்பட்ட வாழ்க்கைதான், நொறுக்கப்பட்ட வாழ்க்கைதான், வாழ்வே இல்லை, இனி என்ன செய்வேன், எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி தவிக்கிறதான சூழ்நிலைதான். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், இந்த ரூத்துக்குள் இருந்த பற்று உனக்குள்ளும் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை வெற்றியின் வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்தின் வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கை மகிமையின் வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கை மேன்மையின் வாழ்க்கை, கிறிஸ்துவுக்குள் பிரகாசிக்கிற வாழ்க்கை. அல்லேலூயா. அந்த ரூத் என்ன செய்தாள்? மாமியார் சொன்னபடி போனாள், மாமியார் சொன்னபடி கேட்டாள். அங்க கூட நின்னவங்க எல்லாம் பார்த்திருப்பாங்களா, புதுசா ஒரு பொண்ணு வந்திருக்கிறா, இவ யாரா இருக்குமோ? அல்லேலூயா. கண்டிப்பா நிச்சயமா எல்லாருக்குள்ளும் ஒரு கேள்வி வந்திருக்கும். ஆனால் அவர் அதற்கு கூச்சப்படவில்லை, வெக்கப்படவில்லை. தன் மாமியார் சொன்னதுக்கு ஒபே பண்ணா, அவ்வளவுதான். தன்னுடைய ஆண்டவர் தன்னுடைய மாமியார் சொன்னதுக்கு கீழ்ப்படிந்தால் அவ்வளவுதான். அங்க போகும்போது போவாசனுடைய கண்களுக்குள் இரக்கம் கிடைத்தது. அல்லேலூயா. நீ கீழ்ப்படிந்தால், தேவ சமூகத்தில் கீழ்ப்படிந்தால், நீ எங்க போகிறையோ போகிற இடங்களிலெல்லாம் உனக்கு இரக்கம் உண்டாகும். விசுவாசித்தால் கரத்தை தட்டி அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லலாம். அல்லேலூயா. அல்ல, நீ போகிற இடங்களிலெல்லாம் தேவன் தம்முடைய தயவை உனக்கு முன்பதாய் கடந்து போக செய்வார். அங்கே பார்க்கப்படும் போது ஸ்தோத்திரம், நல்ல ஒரு வாழ்வை ஆண்டவர் அந்த ரூத்துக்கு கொடுக்கிறான். அவள் எதிர்பாராத ஒரு வாழ்வை ரூத்துக்கு கொடுக்கிறான். நாட்களில நாம் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம் என்றால் இந்த ரூத்தினுடைய அர்ப்பணிப்பு, இந்த ரூத்தினுடைய தலைமுறையில் தான் தாவீது, தாவீதினுடைய தலைமுறையில் தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. இதற்கிடையில் நிறைய அல்லேலூயா ரிலேஷன்ஷிப்கள் இருக்கிறது. ஆனால் இந்த ரூத்தினுடைய அந்த அர்ப்பணிப்பு, ரூத்தினுடைய கீழ்ப்படிதல், ரூத்தினுடைய விசுவாசம், அல்லேலூயா. இந்நாட்களில நாமும் இரட்சகரை ஆராதிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவை பாவ மன்னிப்பை அல்லேலூயா அருளுகிற ஒரு தெய்வனை அல்ல நோக்கி கூப்பிடுவதற்கு அன்று அந்த ரூத்து காரணமாய் மாறியிருக்கிறாள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இயேசு கிறிஸ்து அல்லேலூயா ஒரு அற்புதத்தை செய்கிறாரானால் அந்த அற்புதத்தை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அற்புதத்தை யாராலும் அல்லேலூயா வழி மறிக்க முடியாது. பார்க்கலாம், மத்தேயு 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே ஆண்டவர் அங்க வந்து சொல்றாரு, இரத்தாம்பர ஸ்திரீயோடு பேசுகிறார், மகளே திடன்கொள், மகளே திடன்கொள். அவள் அந்த நேரத்தில் அவளுடைய வியாதி அவளை விட்டு மாறி போனது. அல்லேலூயா. நோய்வாய்ப்பட்டு எங்க போனால் எனக்கு விடுதலை கிடைக்கும், யாரிடத்தில் போனால் விடுதலை கிடைக்கும், இந்த பிரச்சனைக்கு எங்க போனால் தீர்வு கிடைக்கும் என்று அலைந்து திரிகிறாயா? அலைந்து திரிகிறாயா? ஆண்டவருடைய பாதத்தில் விசுவாசத்தோடு கடந்து வா. தேவனுடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு கடந்து வா. தேவையில்லாதபடி அல்லேலூயா நீ ஏன் அலைந்து திரிய வேண்டும்? தேவையில்லாதபடி நீ ஏன் குழம்பி அலைய வேண்டும்? ஆண்டவர் இன்றைக்கு உன்னோடு பேசுகிறார். நீ தேவனுடைய சமூகத்தில் கடந்து வா. திடன்கொள், பயப்படாதே, கலங்காதே. உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்து உன்னுடைய வியாதியை ஆண்டவர் உன்னை விட்டு மாற்றி போடுவார். இனி நீ அல்லேலூயா அலைந்து திரிய வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவமனை என்று சொல்லி நீ ஓடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய பாதத்தை தஞ்சமாய் பிடித்துக்கொள். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்து ஒருவருக்கல்ல அநேகருக்கு அற்புதம் செய்தார். மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 34 ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. அல்லேலூயா. அங்கே ஒரு சகோதரியை பார்க்கிறோம். பல நாட்களாய் வியாதனப்பட்டு வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு வியாதியினாலே பாரத்தினாலே துயரத்தினாலே வேதனைப்பட்டு கலங்கி கொண்டிருந்த மகள் அவள். அல்லேலூயா. பல இடங்களிலும் போன மகள், பல மருத்துவரை அண்டின மகள், பல அதற்குரிய காரியங்களை பார்த்த மகள்.
ஆனால் கடைசியாக ஆண்டவருடைய சமூகத்தில் வரும்போது ஆண்டவர் அவளை புறக்கணிக்கவில்லை. அன்பு தேவ ஜனமே, நீ எங்கெங்கே ஓடினாலும் உனக்கு ஆறுதல் இன்றி, இளைப்பாறுதல் இன்றி, சமாதானம் இன்றி, விடுதலை இன்றி கலங்கி கொண்டிருக்கிறாயோ, இயேசு உன்னை நேசிக்கிறார். இயேசு உன்னை அழைக்கிறார். இயேசுவுக்கு நீ தேவை. ஆண்டவர் சொல்கிறார், நீ வா, நீ என்னண்டையிலே வா, நான் உனக்கு நீ விரும்புகிற விடுதலையை தருகிறேன், நீ விரும்புகிறதான மீட்பை தருகிறேன், நீ விரும்புகிறதான ரட்சிப்பை தருகிறேன், நீ விரும்புகிறதான சமாதானத்தை தருகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ சமாதானத்தோட ஜீவனம் பண்ணு. சங்கீதம் 123 பார்க்கப்படும் போது, நீ இஸ்ரவேலுக்குண்டாகும் சமாதானத்தையும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்குண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதல்லவா? அப்ப நீண்ட ஒரு சமாதானத்தை ஆண்டவர் உனக்கு தர விரும்புகிறார். நீ ஏன் இன்னும் அலைந்து ஓடிக்கொண்டிருக்கிறாய்? அல்லேலூயா. ஆண்டவர் அண்டையிலே வரும்போது, இயேசு அண்டையிலே வரும்போது ஆண்டவர் உனக்கு அந்த விடுதலையை, ஆண்டவர் அந்த அல்லேலூயா அவரை நீ விசுவாசிக்கும் போது அந்த அற்புதத்தை உனக்கு இலவசமாய் தருகிறார். காசு கொடுக்க தேவையில்லை. அவருக்கு ஒன்றே ஒன்று தேவை, உடைக்கப்பட்ட உன்னுடைய இருதயம் என் தேவனுக்கு தேவை. அந்த ஆத்மாவை மாத்திரம் அவர் அல்லேலூயா விரும்புகிறார். உன்னுடைய பொண்ணு பொருள், அணிகலன்கள், ஆபரணங்கள், உன்னுடைய சொத்து சுதந்திரம் எதுவும் என் தேவனுக்கு தேவையில்லை. அவர் உனக்கு இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஏன் உன்னுடைய நன்மைகளை இழந்து திரிந்து அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய்? கர்த்தர் உனக்கு தந்த வாழ்வையும் ஆசீர்வாதத்தையும் நீ ஏன் இழந்து கொண்டிருக்கிறாய்? ஆண்டவரை நம்பி வா, இயேசுவை நம்பி வா, கிறிஸ்துவை நம்பி வா. நீ அவரை விசுவாசித்து அவரண்டையிலே வா, அவர் உனக்கு வாழ்வு தருவார். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற விரக்தியை மாற்றுவார், உன் வாழ்க்கையில் இருக்கிற தடுமாற்றத்தை மாற்றுவார், உன் வாழ்க்கையில் இருக்கிற குழப்பத்தை மாற்றுவார், உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை மாற்றுவார். துவண்டு போன உன்னுடைய வாழ்வை துளிர்க்கும்படி என் இயேசு செய்வார். விசுவாசித்தால் கரத்தை தட்டி அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என் தேவனாகிய கர்த்தர் அல்லேலூயா. யோவான் சுவிசேஷத்திலே ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு எங்க விடுதலை உண்டு, உனக்கு எங்க சமாதானம் உண்டு, உனக்கு எங்க அல்லேலூயா மீட்பு உண்டு? என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாகும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் உலகத்தை ஜெயிப்பீர்கள். எப்போது?
ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து விசுவாசத்தோடு அவரை பற்றி இருக்கும் போது, ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி ஆவிக்குரிய ஜீவனம் பண்ணும் போது உலகத்திலே உபத்திரவங்கள் வரும். ஆராதித்து என்ன எடுத்தாய்? நீ ஆலயத்துக்கு போய் எதை கண்டாய்? சமாதானத்தை தந்தாரே, தற்கொலை எண்ணத்தை மாற்றிவிட்டாரே, வாழுவேனா வாழ மாட்டேனா என்ற உனக்கு வாழ்வின் நம்பிக்கையை தந்தாரே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், உலகத்திலே துயரம் உண்டு, உலகத்திலே துயரம் உண்டு, திடன்கொள் என் மகனே. உலகத்திலே துயரம் உண்டு, திடன்கொள் என் மகளே. கல்வாரி சிலுவையினா உலகத்தை நான் ஜெயித்தேன். கல்வாரி உலகத்தை நான் ஜெயித்தேன். என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கு. பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கு. எல்லா வகையிலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நீ போவதில்லை. எல்லா வகையில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நீ போவதில்லை. கலங்கினாலும் மனம் முறிவதில்லை, கைவிடப்படுவதில்லை. கலங்கினாலும் மனம் முறிவதில்லை, கைவிடப்படுவதில்லை. என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமா விளங்கு. பலவீனத்தில் என் பலமோ பூரணமா விளங்கு.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், உலகத்துல துயரம் உண்டு, உலகத்துல பிரச்சனை உண்டு, உலகத்துல போராட்டம் உண்டு. ஆவிக்குரிய ஜீவனம் என்பது அது அல்ல சுகபோக வாழ்க்கை கிடையாது, கஷ்டமான வாழ்க்கை, கடினமான வாழ்க்கை. ஆனால் இந்த உலகத்தின் பாடுகளை, பாரங்களை அல்லேலூயா நீ அல்லேலூயா ஜெயித்து வந்தால் உனக்கு ஒரு நித்திய மேன்மை உண்டு. அல்லேலூயா. ஒரு நித்திய ஜீவன் உண்டு. அல்லேலூயா. ஒரு நித்திய ஆசீர்வாதம் உண்டு. இந்த உலகத்தின் பாடுகள் உன்னை ஒன்றும் செய்வது இல்லை. இந்த உலகத்தில் நீ ஆண்டவரை நம்பி ஜீவனம் பண்ணுவாய், ஆனால் ஒவ்வொரு பாடுகளும் உன்னை உயர்த்தி கொண்டே இருக்கும். அல்லேலூயா. ஒவ்வொரு போராட்டங்களும் உன்னை சுத்த பொன்னாய் மாற்றிக்கொண்டே இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வருதோ அவ்வளவு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உனக்கு தந்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா. பிரச்சனை இல்லைன்னா நீ உயர முடியாது. நீ எப்படி ஆவிக்குரிய ஜீவனம் பண்ணு முன்னாடி இருந்தாயோ அதே நிலையில தான் இருந்துட்டே இருப்ப. பிரச்சனை இருக்குதுன்னா நாளுக்கு நாள் நீ விருத்தி அடைந்து கொண்டு இருப்பாய். கர்த்தர் இம்மைக்குரிய மறுமைக்குரிய சகல ஆசீர்வாதங்களினால் உன்னை நிரப்புவார். அல்லேலூயா, அல்லேலூயா. மார்க்கு எழுதின சுவிசேஷம் 5:34 பார்க்கப்படும் போது உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு 15:28 பார்க்கப்படும் போது உன்னுடைய விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவது என்று சொன்ன உடனே அந்த மகள் சொஸ்தம் அடைந்தாள், ஆரோக்கியம் அடைந்தாள், ஜீவன் அடைந்தாள். அல்லேலூயா. தன்னுடைய மகள் மரித்து வீட்டில் இருக்கும்போது இயேசு கிறிஸ்து இன்னொரு கிராமத்துக்குள் இருக்கிறார். ஆனால் தன்னுடைய மகள் உயிரடைவாள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை கொண்டு போகும்படி ஒரு தந்தை ஓடோடி வருகிறார். அல்லேலூயா. அந்த தந்தை வந்து இயேசு கிறிஸ்துவினிடத்தில் தன்னுடைய பிரச்சனையை சொன்ன போது இயேசு கிறிஸ்து உடனே அந்த தந்தையின் கூட போகவில்லை. நீ இவ்வளவு விசுவாசமா வந்துட்டிய, உன் பிள்ளை ஆரோக்கியமாயிட்டா. அல்லேலூயா. கடந்த நாட்களிலே ஒரு சகோதரி மிகுந்த பலவீன மருத்துவமனையில் இருந்தார்கள். ஆனா மருத்துவமனையில் இருந்த சகோதரிக்கு எவ்வளவு மருந்துகள் செய்தும் சரியாகவில்லை. எவ்வளவு மருந்துகள் செய்தும் எவ்வளவு பணம் செலவு பண்ணியும் சரியாகவில்லை. தன்னுடைய மகனிடத்தில் சொன்னா, எனக்கு இது நோய் அல்ல, இது எனக்கு ஏதோ ஒரு வேற பிரச்சனை போல எனக்கு தெரிகிறது, என்னை சர்ச்சில் கொண்டு போவாயா என்று சொல்லி தன்னுடைய மகனிடத்தில் கேட்டான். தன்னுடைய மகன் சொன்ன, அம்மா நீ அப்படி விரும்புறேன்னா நான் இப்ப உன் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே அவங்க ஆட்டோவில முற்றத்துல கொண்டு வந்து அப்படியே மேல கொண்டு வந்தாங்க. ஆனா பார்க்கப்படும் போது கையில நீடல் இருக்கிறது, பெட்ஷீட் போர்த்திட்டு வர்றாங்க. அவங்களால் தாங்க முடியாத ஒரு குளிர். ஹாஸ்பிட்டல்ல சொன்னாங்களா வைரஸ் ஃபீவர்னு சொன்னாங்களா. ஆனா அவங்க எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பண்ணியும் அந்த ஃபீவர் அவங்களுக்கு ஒரு இது கூட குறையவே இல்லை.
ஆனா இங்க வந்து ஜெபிக்கிறோம், சேர்ல தான் உட்கார வச்சு ஜெபிக்கிறோம். தாய்க்காக நாங்க எல்லாம் சபையா சேர்ந்து ஜெபிக்கிறோம். ஒரு ஃப்ரைடேன்னு நினைக்கிறேன். ஜெபிக்கும் போது தாய் தானே கீழே விழுந்துட்டாங்க பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னுடைய விசுவாசம். தாய் கீழே விழுந்துட்டாங்க, அரண்டு புரள்றாங்க. மகன் பார்த்து அழுறான், என்னடா என் அம்மா நல்லா இருந்தவன் சொன்ன, பயப்படாதே பயப்படாதே, அவர்களை அலக்களித்துக் கொண்டிருக்கிற ஒரு பொல்லாத ஆவி அவர்களை விட்டு வெளியேறுகிறது, இந்த இடத்தை விட்டு போகும்போது அவர்கள் விடுதலையோடு போக போகிறார்கள் என்று சொல்லி மகனுக்கு ஆறுதல் கூறினோம். மகனும் ஜெபிக்க ஆரம்பித்தான் முழங்காற்படி போட்டு. அந்த தாய் அரண்டு புரண்டார்கள். அல்லேலூயா. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே படுத்து தூங்குனாங்க பாருங்க. நாங்க மத்த ஜெப ரிக்வெஸ்ட் எடுத்து ஜெபிச்சுட்டே இருந்தோம். ஒரு 20 நிமிடங்கள் கழிந்து அந்த தாய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா எழும்பி உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்கிறேன். எனக்கு ஏதோ என் சரீரத்தை விட்டு போச்சு, எனக்கு அந்த குளிர் என்னுடைய சரீரத்தில் இல்லை என்று சொன்னார்கள். அல்லேலூயா. கரங்களை தட்டி அந்த அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லுவோமா? ஏசு அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லுவோமா? காரணம், அவர்கள் மருத்துவமனையில் இருந்தார்கள், தன்னுடைய சரீரத்தில் இருந்தது நோயல்ல, பேய். அல்லேலூயா. அந்த பிசாசு தன்னுடைய சரீரத்தை விட்டு மாறி போன தேவனுடைய ஆலயத்தில் போனால் தான் எனக்கு விடுதலை கிடைக்கும் என்று அவர்களுக்குள் ஒரு விசுவாசம் உண்டானது. அந்த விசுவாசத்தின்படி தேவ சமூகத்தை அண்டி வந்தார்கள். தேவ சமூகத்தில் வந்தவுடனே அந்த அசுத்தாவி அவர்களை விட்டு அலக்களித்து புறப்பட்டு போனது. அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நீ தேவன் இயேசு வீட்டுக்கு வரல, இயேசு கிட்ட தந்த போனதும் இயேசு சொன்னார், நீ திடன்கொள், உன்னுடைய விசுவாசம் நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று சொன்னார். அந்நேரமே தன்னுடைய மகள் ஆரோக்கியமானாள். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ ஆண்டவருடைய சமூகத்துல வரும்போது உன் பிரச்சனைக்கு தீர்வு உண்டு மகனே, உன் பிரச்சனைக்கு தீர்வு உண்டு மகளே. அல்லேலூயா. அந்த க்ஷண பொழுதுல உனக்கு விடுதலை, அந்த க்ஷண பொழுதுல உனக்கு அற்புதம், அந்த க்ஷண பொழுதுல உனக்கு மீட்பு. இந்த வேளையில லூக்கா மார்க்கு எழுதின சுவிசேஷம், அல்லேலூயா, 10ஆம் அதிகாரம் 52வது வசனத்தை பார்க்கப்படும் போது இயேசு ஒருவரை பார்த்து சொல்கிறார். அவன் கூப்பிடுறான் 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 கூப்பிடுறான், சத்தமா கூப்பிடுறான். அதட்டுறாங்க அதட்டுறாங்க. ஏ இயேசு போறாரு அப்படின்னு கேள்வி கேட்டதுமே அவன் சத்தமா கூப்பிடுறான், அதட்டுறாங்க. ஆனா அவன் அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை பாரு. அதட்டுறவங்க யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அடுத்த நாள் ஆராதனைக்கு போக மாட்டோம், நல்ல விசுவாசிக. அல்லேலூயா. யாராவது ஏதோ சொன்ன அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தேவனை ஆராதிக்க போக மாட்டோம், நல்ல விசுவாசிக. அல்லேலூயா. ஆனா இந்த அல்லேலூயா குருடனை பார்த்து அனைவரும் அதட்டுகிறார்கள். ஆனால் அவன் முன்னிருந்ததை விட அதிக சத்தமாய் திரும்பவும் கூப்பிட்டான். ஆண்டவர் கேட்டார், அந்த கூப்பிடின குரலுக்கு கேட்டு, என்ன வேணும் உனக்கு?
அது சொன்னா, ஆண்டவரே எனக்கு பார்வை இல்லப்பா, என் கண்கள் இரண்டும் குருடாக்கப்பட்டிருக்கிறேன், பார்வை அடைய வேண்டும். அவர் சொன்னார், உனக்கு பார்வை தானே வேணும், நீ இத்தனை பேர் அதட்டியும் நீ விசுவாசத்தோடு கூப்பிட்ட இல்ல, பார்வை அடைந்துக்கள். அல்லேலூயா. அவ பார்வை அடைந்தது என்ன செய்தான் தெரியுமா? எத்தனையோ ஆண்டு காலமாய் நம்ம பார்த்திருக்கிறோம்ல, சில கோயில்கள் பக்கத்துல சில தெருக்கடியில எல்லாம் குருடர்கள் அல்லையிலே வச்சிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அவர்களுக்கு உங்களால இயன்றதை நாம் செய்ய வேண்டும். அல்லேலூயா. அவர்களை புறக்கணித்து போகக்கூடாது. அவர்களுக்கு வேறு வழியின்றி அவர்கள் தட்டுகளை வைத்துக் கொண்டிருக்க. சிலவங்க நல்லா இருப்பாங்க, வேஷம் போட்டிருப்பாங்க, பாத்திரம் அறிஞ்சுதான் பிச்சை போடணும். அல்லேலூயா. யாருக்கு செய்யணும் யாருக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் தருகிறதை பார்த்து தான் செய்யணும். அல்லேலூயா. அதுக்குதான் பலன் வரும். அல்லேலூயா. யாருக்காவது கொண்டு போட்டுட்டு எனக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்லிடாதீங்க. அல்லேலூயா. அப்போ அவன் எத்தனையோ ஆண்டுகளாய் பார்வை இல்லாதவனாய், பார்வை இல்லாதவங்களுக்கு எப்படி முகம் எப்படி இருக்குன்னு தெரியாது, கை எப்படி இருக்குன்னு தெரியாது, வஸ்திரம் எப்படி இருக்குன்னு தெரியாது, எதை தான் கட்டி இருக்கிறேன்னு தெரியாது, யாராவது கொடுக்கறத மாத்தி கட்டுவாங்க. அதுதான். அப்போ அந்த பார்வை இல்லாதவனே யாரும் பராமரிக்கிறதுக்கு இல்ல. ஆகையினால் அவன் அழுக்கு வஸ்திரத்தை போர்த்திட்டே இருந்தான் பல வருஷமா. அல்லேலூயா. மார்க்கு 10:52 பார்க்கப்பட முன்னும் பின்னும் உள்ள வசனங்களை பார்க்கப்படும் போது, லூக்கா 18:42 முன்னும் பின்னும் உள்ள வசனங்களை பார்க்கப்படும் போது அவன் என்ன செய்தான் தெரியுமா? இத்தனை பேர் அதட்டியும் அவன் என்ன செய்யல, அங்க அவன் நிக்கல, சத்தம் போட்டு அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டான். பெற்றுக்கொண்டு பழைய வஸ்திரங்களை எல்லாம் அவன் போட்டு விட்டு ஓடினா இயேசு கூட புது வஸ்திரத்தை தரித்து கொண்டு கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லுவோமா? ஒரு புதிய வாழ்க்கையை அவன் ஆரம்பித்தான். அன்பு தேவ ஜனமே, ஆராதிக்கும் போது, தேவனை மகிமைப்படுத்தும் போது, விடுதலை நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது சிலங்க பொறாமையினால சொல்லுவாங்க, அங்க போகாத. சிலவங்க எரிச்சலினால சொல்லுவாங்க, அங்க போகாத, ஏன்னா நீ வளருகிறது அவங்களுக்கு பிடிக்கல, அதனால் அவங்க தடை பண்ண பாக்குறாங்க. ஆனா நீ இயேசுவை நம்பி வந்தது மெய்யானால் இயேசுவை நோக்கி பயணத்தை தொடர்ந்து கொள். அவர் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பழைய சகல பிரச்சனைகளை மாற்றி உன்னையும் உன் குடும்பத்தையும் புதிய வாழ்வுக்கு நேராய் கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. லூக்கா 22:32 32வது வசனத்திலே வாசிக்கும் போது, இந்த விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு நீயும் உன்னுடைய சகோதரனையும் ஸ்திரப்படுத்து. அல்லேலூயா. நீ மட்டுமல்ல ஆவிக்குரிய ஜீவனம் பண்றது, உன் சகோதரன் குடித்து வரித்து அழித்து அழைத்துக் கொண்டிருக்கிறானே, உன்னுடைய குடும்பத்தார் பாவ வழிகளில் நடக்கிறார்களே, உன்னுடைய குடும்பத்தார் மந்திரவாதங்களை தேடி போகிறார்களே, உன்னுடைய குடும்பத்தார் குறி சொல்கிறவர்களை தேடி அலைகிறார்களே, உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவையில்லாத பாதைகளில் பயணிக்கிறார்களே. அங்கே ஆண்டவர் சொல்கிறார், லூக்கா 22:32 ஆண்டவர் பேசுகிறார், இந்த விசுவாசம் ஒழிந்து போக கூடாது, நீ மட்டுமல்ல உனக்கு சகோதரனையும் ஸ்திரப்படுத்துவாயாக. அல்ல, முதல்ல நீ ஸ்திரப்படு.
முதல்ல நீ கிளியர் ஆகு. நீ கிளியர் ஆகி உனக்கு குடும்ப உறவுகளையும் இந்த கிறிஸ்துவண்டே கொண்டு வருவாயாக. இந்த குடும்ப உறவுகளையும் அல்ல இந்த விசுவாச பாதையில் கொண்டு வருவாயாக. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயமாய் இருக்கிறது. அல்ல எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 12ஆம் அதிகாரம் எல்லாம் வாசிக்கும் போது, 13ஆம் அதிகாரம் எல்லாம் வாசிக்கும் போது முழு பைபிள் இருக்கிற விசுவாசத்தை குறித்து அங்கே எழுதப்பட்டு இருக்கிறது. விசுவாசிக்கிறவன் பதறா. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தா நீதிமா என்றும் என்றும் பிழைப்பா, விசுவாசத்தா நீதிமா என்றும் என்றும் பிழைப்பா. கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் வாக்கு மாறிடாதே, சுத்தர்களாய் மாறிடவே சுதன்னருள் புரிந்தனரே, சுத்தர்களாய் மாறிடவே சுதன்னருள் புரிந்தனரே. ரிபல சகனபா உடபல திகபல ரிபதபரிபல. என்ற விசுவாசம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஏற்கொண்டு ஆண்டவரை செயல்படட்டும். ஆண்டவர என்ற விசுவாசம் ஆண்டவரை ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் வெளிப்படட்டும். ஆண்டவர என்ற விசுவாச ஜீவிதம் விழுந்து போகாதபடி நிற்கிறேன் என்று சொல்கிறவன் விழுந்து போகாதபடி எச்சரிக்கையா இருக்கும்படி ஜனங்களை கர்த்தர் போதித்து நடத்துவீராக. ஆண்டவர் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில நீ எதை இப்பொழுது ஆண்டவரே எனக்கு நடக்குமா என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறியோ அந்த விஷயத்தில் ஆண்டவர் மெய்யாய் அற்புதம் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீ பதறாதே, கர்த்தர் உனக்காக யாவையும் செய்வார். நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசம் உள்ளவளாயிரு. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும், விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.